ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
Tamilnadu பட்ஜெட்டுக்கு பிறகு நம்ம சந்திக்கல சார். அந்த பட்ஜெட்ல வந்து அந்த எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸுக்காக தரமாட்டேன்னு சொன்ன அந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை Tamilnadu பட்ஜெட்ல அலோகேட் பண்ணி அதை நாங்க தரோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த ஏரியா எப்படி எப்படி சார் புரிந்து கொள்வது?
அவங்களுடைய நிலைப்பாடு வரவேற்க தகுந்தது. ஆனா ஒன்றிய அரசு இது மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தா, பல்வேறு முனைகள்லையும் வந்து பணத்தை நிப்பாட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு இவங்களால ஈடுகட்ட முடியும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா Tamilnadu அரசுடைய வெல்ஃபேர் ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஆழமானவை, அகலமானவை. நிறைய அதுக்கு வந்து செலவழிக்கிறாங்க, செலவழிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதிப்பாடோடு இருக்காங்க. ஏன்னா இன்றைய தலைமுறைக்கும் எதிர்கால தலைமுறைக்கும் சேர்த்து திட்டமிடல் வேண்டும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இதில் கொடுத்துட்டாங்க. இது நிச்சயமா இவங்களுடைய நிலைப்பாடு வரவேற்க, எந்த அளவுக்கு வரவேற்க தந்ததோ அந்த அளவுக்கு ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடு கண்டனத்திற்குரியது. தர்மேந்திர பிரதான் பேசின பேச்சுக்கள் வந்து கண்டனம்ங்கிற வார்த்தைக்கு மேலே ஏதாவது இருக்கணும், அதை சொல்லணும். அவர் பேசின பேச்செல்லாம் பத்தி பொதுவாக வந்து தரமிழந்து போகிறது அரசியல்னு சொல்லி சொன்னா ஒன்றிய அரசை ஆளும் கட்சியை வந்து அந்த தரமிழப்பிற்கு முதல் காரணமாக இருக்கின்றார்கள். எல்லா விதத்திலையும் பேச்சில் தரம் இல்லை, செயலில் தரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
அது இந்த கவர்மெண்ட்டுக்கு பிறகுதானா சார்?
இந்த கவர்மெண்ட் இப்ப ஆமா, அது நீங்க ஒன்றிய அரசு சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, இந்த கவர்மெண்ட், ஆமா, இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு கீழ்த்தனமா போய்கிட்டு இருக்கு.
ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு.
இதுக்கு முன்னாடி இப்படி கிடையாது. அதாவது எங்களுடைய எங்களுடைய லட்சியம் நாங்கள் ஆளாத மாநிலங்களில் உள்ள அரசுகளுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொந்தரவு கொடுப்பதுன்னு சொல்லி திட்டமிட்டு பண்றாங்களே, அதுக்கு வந்து திட்டமிட்டு பண்றதுக்கு அரசியல் ரீதியாக பண்ணிட்டோம். அரசியல்ங்கிறது அதுதான். ஆனா இவங்க வந்து அரசு அந்த எந்த அதிகாரத்தை முழுக்க முழுக்க பயன்படுத்துறாங்க, தவறா பயன்படுத்துறாங்க. ஆளுநர்களை பயன்படுத்துவது, இந்த மாதிரி வந்து கூக்குரல் இடுவது, பொய்களை சரமாரியாக அவிழ்த்து விடுவது, இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
அதுல கல் கல்வி, அதுக்கப்புறம் பண்பாடு தொடர்பான விஷயங்கள், கல்வி அண்ட் கலாச்சாரம், இந்த இரண்டு விஷயங்களையும் கையில எடுத்துக்கொள்வதற்கு ரொம்ப கஷ்டப்படுது ஒன்றிய அரசு, அல்லது முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை எதிர்த்து நிற்கிறதுக்கு மாநிலங்கள் ரொம்ப தீவிரமாக இருக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் இருப்பதை புரிந்து கொள்ள முடியுது. ஏன் கல்வியும் கலாச்சாரமும் அவர்களுக்கு முக்கியமானதாக இருக்கு?
ரொம்ப சுருக்கமா ஒரு உதாரணம் சொல்றேன்.
அசோகன் வந்து அசோகாஸ் எடிக்ட்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். அசோகனின் கட்டளைகள் அதுதான் பிராகிருதியில முதல்ல நாம கண்டது. அதுதான் கிமு மூன்றாவது நூற்றாண்டுல வந்து பிராகிருதி தான் Tamil இது India வில் எழுத்துருவ பெற்ற முதல் மொழின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கிறது தெரியும். பிறகு கீழடியை பார்த்த உடனே கிமு ஆறாவது நூற்றாண்டுலேயே Tamil எழுத்துரு பெற்றதுங்கிறது தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிலைமை எப்படி இருந்ததுன்னா, குருமார்கள் சட்டம் இயற்றுவார்கள், அரசன் அதை செயல்படுத்துவான் இருந்தது. அதை மாத்துனது அசோகன் தான். அசோகன் சொன்ன, என் நாட்டு மக்களை பற்றி எனக்கு தெரியாது, மற்றவர்களுக்கு தெரிய முடியாது. சட்டத்தை அமல்படுத்தும் ஒருவனுக்குத்தான் சட்டத்தை இயற்றும் உரிமை இருக்க வேண்டும். சரியான சட்டத்தை இயற்றும் உரிமை, என்னுடைய சட்டம் சரியானதா இல்லையா என்பதை உணரும் ஆற்றலும் அதற்கேற்ப அந்த சட்டத்தை இயற்றும் உரிமையும் அரசனுக்குத்தான் இருக்க வேண்டும் சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லிட்டு அவர் வந்து தானே வந்து சட்டங்களை வந்து இயற்ற ஆரம்பிச்சார். சரி, ஏசியாட்டிக் சொசைட்டி ஆஃப் India ன்னு சொல்லி பிரிட்டிஷ்காரங்க சில பேர் சேர்ந்து கல்கத்தால ஒரு சொசைட்டி வந்து உருவாக்குனாங்க. அவங்க உருவாக்கி இந்த இதெல்லாம் போய் படிச்சு பார்த்து, அசோகா எடிக்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்து, இப்படி ஒரு மாமன்னன் India வில் இருந்தான்னு சொல்ற வரைக்கும் ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுகளாக India வில் அசோகன் என்ற மாமன்னன் இருந்ததே தெரியாது. கல்வி முறை அதை மறைத்து விட்டது. இப்ப தெரியுதா உங்களுக்கு கல்வியை ஏன் பிடிக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி? இவங்க வந்து பெரியார்னு ஒருத்தர் இருந்ததே மறைச்சிருவாங்க. இந்த இந்திய திருநாட்டுக்கு சுதந்திரத்துக்கு யாரெல்லாம் பாடுபாட்டுங்கிறதே மறைச்சிட முடியும். அவங்க எழுதுறதுதான் வரலாறு ஆயிரும்,
பட்
எழுதுனதுதான் படிப்பாங்க.
எழுதுனதான் படிப்பாங்க. ஆனா அந்த ஆபத்தினுடைய தன்மையை வந்து எவ்வளவு தூரம் India ல இருக்கக்கூடிய பிற மாநிலத்துல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
Tamilnadu புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு புரியலைங்கிறது தான் உண்மை.
உண்மை.
இப்பயும் தமிழக முதல்வர் வந்து சொன்னதுனாலதான் இந்த பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சிஸ் டீலிமிட்டேஷன் இதெல்லாம் வந்து இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் மற்றவங்க வந்து அதுக்கு ஆதரவு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களா வந்து இதுக்கு வந்து முதல்ல வந்து உரக்க குரல் எழுப்பவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
இந்த இன்னொரு டெவலப்மெண்ட்டாக ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான கருத்துக்களை பேசினார்னு சொல்லி துஷார் காந்தியை கைது செய்யறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி வலியுறுத்துகிறதுன்னு நேற்று ஒரு செய்தி பார்த்தேன். அது நேற்று நம்ம எதுவும் பேசல, அதனால நான் நானும் தனியாக எதுவும் பேசல, அதனால இப்ப அதை பத்தி பேச முடியல. இது இன்னொரு முக்கியமான டெவலப்மெண்டா தெரியுது. பாஜக ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு ஆபத்தான எதிரி கேரளத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கிறது. அதை வீழ்த்தி விட முடியும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறத, துஷார் காந்தி பேசியிருக்கிறதுக்கு எதிராக இந்த கருத்து வந்திருக்குது. அவர் கைது செய்ய வேண்டும்னு பாஜக வலியுறுத்துது. எப்படி சார்?
இல்ல, அவர் கைது செய்யணும் மட்டும் வலியுறுத்தல, திடீர்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. அவருடைய கொள்ளு தாத்தாவின் பெயரை சொல்லி அவர் பணம் சம்பாதிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இது உண்மைனா இத்தனை நாள் ஏன் சும்மா இருந்தாங்க? அதான் இவங்களை பத்தி யாராவது ஒருத்தங்க வந்து ஒரு வலுத்த எதிர்ப்பு கருத்து சொல்லிட்டா அவங்க பேரை எப்படி எப்படி எல்லாமும் கெடுக்கணுமோ அதுக்கான எல்லா முயற்சியிலையும் ஈடுபடுவாங்க.
சும்மா
ஏன் ஆர்எஸ்எஸ் வந்து விமர்சனத்துக்கு உட்படுத்தக்கூடாத ஒன்றா? யார் வேணாலும், ஏன் காந்தி விமர்சிக்கலையா, பெரியார் விமர்சிக்கலையா, அப்ப ஆர்எஸ்எஸ் ஏன் விமர்சிக்க கூடாது? இதுதான் இந்த எதேச்சாதிகாரமான போக்குதான் நம் நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து. அதுதான் துஷார் காந்தி சரியா சொல்லியிருக்காரு.
அதான் சார், நேரு ஃபேமிலியில ஒரு அர்பன் நக்சல் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா
இங்க வந்து ஒரு காந்தி ஃபேமிலியில ஒரு ஆன்டி நேஷனல் அப்படின்னு கைது செய்ய சொல்றாங்க.
ஆமா.
நம்ம எங்க இருக்கோம்னே நமக்கு தெரியலையே சார்.
இவர் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராஜா வந்து நாடாளுமன்றத்தில் வச்சு ஒரு பெண் உறுப்பினர், BJP உறுப்பினர் மிரட்டினாங்க. அதிகமா பேசாத இடி அனுப்பிடுவோம்னு மிரட்டினாங்க. அப்படிப்பட்ட மிரட்டல்கள் தான் சரியானவேன்னு நினைக்கிற ஒரு தேசத்துல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். ஆர்எஸ்எஸ் குறை சொல்லி பேசினா அது தேச விரோதம். இது மாதிரி எங்களை பேத்தி ஏதாவது பேசினீங்கன்னா இடி அனுப்பி உன்னை ஒரு வழி பண்ணிடுவோம்னு சொல்லி அவங்க சொன்னா அது நியாயம் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஸ்திதியில தான் இன்னைக்கு நம்ம இருந்துகிட்டு இருக்கோம்.
இருந்துட்டு இருக்கிறோம். அதுக்கு பிறகு இங்க Tamilnadu ல அதிமுகவுக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் மிக கடுமையான கருத்து வேறுபாடு அப்படின்னு எல்லாம் ஒரு செய்தி மாறி மாறி ஓடிட்டு இருக்கு சார். அவரு சட்டப்பேரவையில கூட அவைக்கு வந்து நேரடியாக AIADMK சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கான அலுவலகத்துக்கு போகாம அங்கு எடப்பாடி இருப்பாரு அல்லது மற்ற நண்பர்கள் இருப்பாங்க, அவங்கள பார்க்கறத தவிர்த்துட்டு அவர் வந்து ஸ்பீக்கரோட ஆபீஸ்லயே இரு போய் அமர்ந்து விட்டு அவரை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நேர அங்கிருந்து நேர சட்டப்பேரவைக்குள்ள வந்துட்டாருங்கிற மாதிரி எல்லாம் செய்திகள் போடுறாங்க. நடந்தது அப்படி நடந்ததை செய்திகளாக்கி இருக்கிறாங்க. அவர் சந்திப்பதையே தவிர்க்கும் அளவுக்கு அவர்கள் இருவருக்கும் கருத்து வேறுபாடு, மோதல் உச்ச நிலையை அடைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளுக்கு பின்னால நாம என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? அந்த அமைப்புக்குள்ள என்ன நடக்குது, அது என்ன விதமான விளைவுகளை Tamilnadu க்குள்ள உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் சார். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, அதாவது கருத்து வேறுபாடு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியலைங்க. அவங்க ரெண்டு பேரும் செங்கோட்டையன் ஏன் திடீர்னு சொல்லி இந்த மாதிரி போர்க்கொடி உயர்த்துறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆஹ் ஒன்னே ஒண்ணு ஒரு நிகழ்வு, இவங்க ஜெயலலிதா பேரை சொல்லாம புரட்சி தலைவர் பேர் எம்ஜிஆர் பேரை சொல்லாம இவர் இவர் படத்தை மட்டும் வச்சாங்கன்னு சொல்லி செங்கோட்டையன் ஆரம்பிச்சாரு. அதுக்கு ஒரு பதில் சொல்லப்பட்டது.
ஆனா அதுக்கப்புறம் வந்து அவர் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி எதிர்ப்பு காட்டி காமிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அதனால இது வந்து இவருக்கு அவருடைய தலைமைக்கு எதிராக எழுப்பப்படும் ஒரு குரல், EPS உடைய தலைமைக்கு எதிராக எழுப்பப்படும் ஒரு முக்கியமான குரல். ஏன்னா இபிஎஸ்ஏ வந்து இவருக்கு கீழே அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தவர், செங்கோட்டையனுக்கு கீழே அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தவர் ஒரு காலத்துல இபிஎஸ்ஏ வந்து. அதனால வந்து செங்கோட்டையன் இப்படி புரட்சி குரல் எழுத்துங்கிறது வந்து திமு இது அதிமுகவுடைய தலைமை வந்து இன்னும் அதிகமாக கேள்விக்குரியதாக்கப்படுகிறது அப்படிங்கிறதான் காட்டுது. அப்புறம் ஒரு மணி, அங்க ரெண்டு மணி இருக்காங்களே, வேலுமணி தங்கமணி, அதுல ஒரு மணி வீட்டு கல்யாணம் சமீபத்தில் நடந்தது.
ஆமா ஆமா.
அந்த கல்யாணத்துல வந்து இவங்களுக்கு ADMK பல பிரச்சனை எழுப்புறாங்க. வழக்கமா பொதுச் செயலாளர் தான் தாலி எடுத்து கொடுப்பாரு, இந்த தரம் அப்படிலாம் இல்லை, நம்மளையெல்லாம் வந்து வரவேற்புக்கு மட்டும் வாங்கன்னு சொல்லிட்டாரு. அடுத்து வந்து இவர் யார் வந்து நம்முடைய தலைவியை வந்து கான்விக்ட் தானே, ஏ ஒன் தானே, ஜெயிலுக்கு போனவங்க தானே, குற்றம் குற்றவாளி தானே லஞ்ச ஊழல் வழக்குல அப்படின்னு யாரை பத்தி நம்ம த தலைவியை பத்தி யார் சொன்னாரோ அந்த annamalai காலில் போய் விழ சொல்லியிருக்காரு. அதுல எல்லாம் இவர் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாரு, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு EPS அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஆக EPS வந்து உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க மாட்டேங்கிறாரு BJP ஆதரவா இவ்வளவு தூரத்துக்கு ஒருத்தர் செய்யும் போது அப்படிங்கலாம் சேர்ந்து கட்சிக்குள்ள வந்து கட்சிக்குள்ளேயே BJP யோட போனா சரின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனா பெரும்பான்மையான தொண்டர்கள் வந்து அதுக்கு எதிராக இருக்காங்க. இதுல இவர் என்ன, நான் ஆறு மாசம் கழிச்சு நிலைப்பாடு எடுப்பேன்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் சேர்ந்து வந்து இபிஎஸ்க்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கு. அது கூட வந்து செங்கோட்டையன் வந்து அந்த மனநிலைக்கு சார்பா இருக்கிறதுங்கிறது இபிஎஸ்க்கு இன்னும் பலத்தை குறைக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை.
செங்கோட்டையன் அல்லது மாஜி மந்திரிகள் யாராக இருந்தாலும் அவங்க வந்து ஒருவேளை BJP சார்புல இருக்காங்க அல்லது அவர்களுடைய அவர்களுடைய சுயநலன் காரணமாக EPS அதிமுகவை விட்டுட்டு போய் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வரக்கூடிய செய்திகள் இருக்கு. ஆனா விட்டுட்டு வரக்கூடியது அப்படின்னு சொன்னா அதுக்கு பொருள் கட்சியை விட்டு வெளியில வர்றது இல்லை, கட்சிக்குள்ள தினம் தினம் அவருக்கு தொல்லை கொடுத்து எடப்பாடி பழனிசாமியை கட்சியிலிருந்து ஒதுக்குவதைத்தான் அவங்க வந்து இப்போ அதிமுகவை விட்டு விலகி நிற்பது அப்படிங்கிறதுக்கு பொருளாகவே சொல்றாங்க.
ஆமா, அப்படிதான் சொல்றாங்க.
அப்படிதான்.
மார்க்சிஸ்ட் தத்துவ மார்க்சிஸ்ட் தத்துவம் இங்கு நடைமுறைப்படுத்தப்படுகிறது. To wreck the system from within, உள்ளிருந்தே தகர்த்து விடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா முழக்கம் வந்து அவங்க கையில பிடிச்சிட்டு இருக்கிற பேனர் வந்து எல்லாரும் ஒன்றுபட்டால் தேர்தலில் வெற்றி அப்படின்னு ஒற்றுமைக்கான ஒரு பேனரை கையில பிடித்து கொண்டே உள்ளுக்குள்ள ஒற்றுமையின்மையை எவ்வளவு தூரம் ஊக்குவிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் ஊக்குவிக்கிறாங்க அப்படிங்கிறது தானே சார் அது யதார்த்தம்.
ஆமா, எல்லாரும் சேர்த்துக்கோன்னு சொன்னா இவர் EPS காணாம போயிடுவார்னு இபிஎஸ்க்கு தெரியும்.
ஆமா.
சசி சசிகலா அம்மையாரும் ஓபிஎஸும் தினகரனும் வந்தாங்கன்னா சரி இவர் காணாம போயிடுவார்னு சொல்லி இபிஎஸ்க்கு தெரியும். அப்ப இவங்க வந்து EPS வந்து வீக்கன் பண்ணணும்னா கட்சியை விட்டு வெளியில போக வேண்டியதில்லை, எல்லாரும் சேரணும் சேரணும்னு சொன்னாலே இவர் வீக் ஆவாரு. அதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது எல்லாரும், அதாவது உள்ளுக்குள்ள இருந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு அல்லது AIADMK ஆட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் நம்பிக்கை வாக்கெடுப்புல எதிராக வாக்களித்தவர்கள், ஆட்சி போக வேண்டும் என்று வாக்களித்தவர்கள் இன்று கட்சியினுடைய ஒற்றுமையை பற்றி பேசுகிறார்கள். அந்த கட்சியை தலைமை இல்லாம தலைமை ஜெயிலுக்கு போன சூழல்ல, அதுக்கு முன்னால் இருந்த ஜெயலலிதா மறைந்த ஒரு சூழல்ல, ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல கட்சியை ஆட்சியை காப்பாற்றுகிறதுக்கு காப்பாற்றுவதற்காக ஏராளமான வேலைகளை செய்தவர் அவருடைய தலைமையில தான்ங்கிறது உண்மைதான். ஆனா அந்த சமயத்துல ஏராளமான வேலைகளை செய்தவர் இப்போ ஒற்றுமைக்கு எதிரானவராக நிற்கிறார். இது என்ன வரலாற்று முரணா சார்?
ஆமா, ஷேக்ஸ்பியர் சொன்னது நினைவுக்கு வருது, நாடகமே உலகம்.
நாடகமே உலகம். இன் இன்னும் ஒரு செய்தி சமூக ஊடகங்கள் அளவுல இன்றைக்கு மதியத்திலிருந்து போயிட்டு இருக்கு சார். அதை பத்தியும் பேசணும்னு நினைச்சேன். ஆனா உங்க கூட நான் பகிர்ந்து கொள்ளலன்னு நினைக்கிறேன் அந்த செய்தியை.
பரவாயில்ல, சொல்லுங்க.
நீயா நானான்னு விஜய் டிவியில ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சி இன்று மூன்றாம் தேதி நாலாம் தேதி பக்கத்துல மும்மொழி கொள்கை தொடர்பாக ஒரு நிகழ்ச்சி ஷூட் பண்ணுனாங்க. ஆனால் இன்று ஒளிபரப்ப வேண்டிய ஒரு நிகழ்ச்சி, ஆனா இன்றைக்கு அது ஒளிபரப்பாகவில்லை. அதுக்கு பதிலாக வேற ஒளிபரப்பாகி இருக்கிறது. பாஜகவினுடைய புகாரை தொடர்ந்து ஒரு அழுத்தம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அவர்கள் அதை ஒளிபரப்பாமல் விட்டுவிட்டார்கள் அப்படின்ற மாதிரி அந்த செய்தி வந்து சமூக ஊடகங்கள்ல இருக்குது. இன்னும் அது முழுமையாக அது கடைசி வரைக்கும் இது உண்மை, அந்த அதுதான் நடந்திருந்ததுன்னா கடைசி வரைக்கும் அது உண்மை தெரியாது. ஏன்னா அழுத்தங்கள் வந்ததாக விஜய் டிவி ஒரு நாளும் ஒப்புக்கொள்ளாது. அப்புறம் அவங்க ஏன் அதை ஒளிபரப்பவில்லை, ஷூட் பண்ணுனதை தயார் செய்ததை ஏன் ஒளிபரப்பலைங்கிறதுக்கு அவங்க விளக்கமும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதனால சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஷூட்டிங்க்கு போயிட்டு வந்தவங்க எல்லாரும் வெளியில அதை பற்றி பேசுகிறார்கள். அது ஷூட் பண்ணாங்க, ரெடி பண்ணாங்க, ஆனா வரல அப்படின்னு. எப்படி பாக்குறீங்க? லண்டன் பி பிபிசி டாக்குமெண்ட்ரி ஒண்ணு, அதுக்கப்புறம் இங்க சம இங்க நடந்த விஷயம், இப்பதான் நடந்த விஷயம், விகடன் இணையதளம் முடக்கம் அப்படிங்கிறது ஒண்ணு. அதற்கு பிறகு அதாவது இந்த ரெண்டுக்கும் இடையில ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம் இல்லை, நிறைய இருக்கு. இப்போ வந்து இங்க விகடனுக்கு அப்புறம் விஜய் டிவியும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் போட்டுட்டு இருக்கிறாங்க சமூக ஊடகங்கள்ல. நீங்க எப்படி பார்க்குறீங்க சார் அதை?
ஷூட் பண்ணல பார்ட்டிசிபேட் பண்ணவங்க வந்து ஷூட் பண்ணாங்க, ஆனா ஒலிபரப்புலன்னு சொன்னா அது உண்மையா தான் இருக்கணும். அது உண்மையா இருந்தால் அதற்கான காரணம் ஒண்ணுதான், பிபிசியும் ஜூனியர் உடனேயும் பார்த்துட்டு தான் இவங்க வந்து ஒளிபரப்பாமல் இருக்காங்க அப்படிங்கிற முடிவுக்கு தான் வர முடியும்.
இருக்கும்
இது பத்திரிகைகளுக்கு கொடுக்கக்கூடிய நேரடியான அச்சுறுத்தல்.
வரும்
அதாவது இப்ப நோட்டீஸ் எல்லாம் அனுப்ப வேண்டியதில்லை, அரசு நோட்டீஸ் அனுப்ப வேண்டியதில்லை.
இல்ல
BJP வந்து என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா போதும் அப்படிங்கிற நிலைமையா இருக்கு. ஏன்னா அப்படித்தான் annamalai வந்து மாநில கட்சி தலைவர் வந்து இவருக்கு முருகனுக்கு ஒரு லெட்டர் தான் எழுதினாரு.
எம்ஓஎஸ்க்கு. அந்த லெட்டர் எழுதி அதை வந்து வெளியில அப்புறம் இது பண்ணாரு, பகிரங்கமாக்குனாரு. உடனடியாக வந்து அவரும் வந்து வெர்பலா தான் சொன்னாரு. நோட்டீஸ் எல்லாம் அரசு தரப்புல நோட்டீஸ் வர்றதுக்கு முன்னாடியே இவங்களை இவங்களை வந்து ஃப்ரீஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இவங்களுக்கு ஒரு சொல்லுங்க.
தேர்தல் தேர்தல் ஆணையம் தேதிகளை அறிவிப்பதற்கு முன்னால பாஜக ஆபீஸ் பேரர் சமூக ஊடகங்கள்ல டேட்டு சொல்றாரு.
ஆமா,
இடி, சிபிஐ போன்றவை ஏதாவது ரெய்டுக்கு போயிட்டு வந்து அவங்க அறிக்கை அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவதற்கு முன்பே அந்த ரெய்டுல என்ன நடந்ததுன்னு BJP சார்பாக அறிக்கைகள், தகவல்கள் வெளியிடப்படுகின்றன. அல்லது மீடியால கசிய விடப்பட்டு செய்திகள் வருகின்றன. இது எல்லாம் எரோஷன் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் எடுத்துக்கணுமா, இல்ல இந்த இவர்களுடைய திறமைன்னு எடுத்துக்கணுமா சார்?
இல்ல நான் அதாவது நீங்க ரெண்டு வார்த்தையை பயன்படுத்தினீங்க. இது இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆஃப் அந்த பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி இருக்கு, அவங்ககிட்ட எல்லாம் கூட செய்திகளை வாங்கக்கூடிய திறமையானவர்கள், வலிமையானவர்கள்னு நான் நினைக்கிறேன். திறமையானவர்களா இவங்க இருக்க வேண்டிய தேவையில்லைன்னு அந்த இன்ஸ்டிடியூஷன் வலிமையானவர்கள். அதனால இன்ஸ்டிடியூஷன்ஸே வந்து எடுத்துக்கோங்க இன்ஃபர்மேஷனை, முதல்ல உங்களுக்கு தான் முதல் லட்சியத்தை, அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்குன்னு சொல்லி முதல் மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு இது வந்து ஜனநாயகம் வந்து வலுவிழந்து விட்டது அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமா, ஒரு வருந்தத்தக்க கவலைக்குரியதான ஒரு அடையாளமா இதை நான் பார்க்கிறேன்.
பட் ஜனநாயகம் வலுவிழந்து விட்டது, இன்ஸ்டிடியூஷன்ஸ் எரோட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பல இடங்கள்ல பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அந்த செய்தி பரவலாக உண்மையிலேயே போகுதா, இல்ல திமுக வந்து Tamilnadu ல ஊடகங்களை வந்து வளைத்து வைத்திருக்கிறது அப்படின்னு இங்க தினந்தோறும் குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இது நேர் உண்மை நிலைக்கு நேர் மாறாக அதிகாரம் யாரிடம் இருக்குங்கிற ஈக்குவேஷன்லயே கூட முடிஞ்சு போகும். அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில தான் எல்லா அதிகாரமும் இருக்கு. அவங்களாலதான் உரிமம் கொடுக்கிற இடத்துலயும் உரிமத்தை ரத்து செய்யக்கூடிய இடத்துலயும் அவங்க தான் இருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்தையும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிறது இருக்கு. அப்படி இருக்கும்போது இங்கு இருக்கக்கூடிய அரசியல் ஆதாயத்திற்காக அந்த குற்றச்சாட்டை இங்கு இருக்கக்கூடிய மாநிலத்தின் ஆளும் கட்சி மேல சுமத்தக்கூடியவர்களையும் சேர்த்துதான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்றைக்கு அவங்க அந்த விஜய் டிவி தொடர்பாக யாரும் எதுவும் பேச மாட்டாங்க, வேறு ஏதாவது தான் கண்டிப்பா பேசுவாங்க. இந்த நிலையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்ல, அதிகாரம் உள்ளவங்களுக்கு வந்து நேர்மை இல்லாதவங்களா ஊடகங்கள்ல இருந்தாங்கன்னா யார்கிட்ட அதிகாரம் இருந்தாலும் பயப்படுவாங்கங்கிறது நிஜம். அதனால ஓரளவுக்கு மாநிலத்து அரசு மேலேயும் பயப்படக்கூடிய அளவுக்கு இருக்கு மாநிலம்.
அதிகாரம்
ஆனா அதிகாரம் எந்த அளவுக்கு இருக்கு, இவங்களை பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு அதிகாரம் யார்கிட்ட அதிகமா இருக்குன்னா, என்ன ஸ்கேல் ஆஃப் டென் வந்து இவங்ககிட்ட வந்து நைன், பத்துக்கு ஒன்பது அதிகாரம் வந்து ஒன்றிய அரசுகிட்ட இருக்கு, பத்துக்கு மூன்று அதிகாரம் வேணா மாநில அரசுகிட்ட இருக்கலாம்.
இருக்கு
அதனால வந்து மாநில அரசுக்கு பயப்படுறதுங்கிறத விட மிக மிக அதிகமாக பயப்படுவதுங்கிறது ஒன்றிய அரசுக்கு தான் பயப்படுவாங்க. ஒன்றிய அரசுக்கு தான் பயப்படுறாங்கிறத எல்லாமே காட்டிட்டு.
காட்டுது. ஓகே சார், அந்த அந்த எரோஷன் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது அந்த இடத்துலையும் தான் பார்க்க முடியுது. அஃபிஷியலா இல்லைன்னாலும் அன்அஃபிஷியலா இதை ஒரு நாலாவது மாபெரும் இன்ஸ்டிடியூஷனா டெமோக்ரஸிக்கு வச்சிருக்கோம். அவங்க கிட்ட அவங்க வந்து எக்ஸிக்யூட்டிவ்க்கு பயந்து தான் நடக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருப்பதே கடினமான ஒரு நிலை தான். அதனாலதான் electoral autocracy, freedom of press இண்டெக்ஸில் வந்து ரொம்ப கீழே இருக்கிறது போன்ற பல்வேறு உண்மைகள் நம்மளை சுட்டுக்கிட்டே இருக்குது. இதோட தான் இந்த செய்திகளையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு சார். நீங்க இறுதியாக இது தொடர்பாக ஜனநாயக சூழல் பற்றி ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க சார், அதோட நிறைவு செய்யலாம்.
ஒரு காலத்துல நிர்வாகத்தில் உள்ளவங்க வந்து அரசு பொலிட்டிக்கல் ஆஃபீஸர்ஸுக்கு வந்து அவங்க இட்ட கட்டளையெல்லாம் தலைமையில் எடுத்து செயற்படுத்துறதையே ரொம்ப கீழ்த்தரமா நாங்கள்லாம் பார்த்தோம். அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ இதில் வந்து நான் முனிசிபல் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் நான் செயலர் இருந்தபோது ஃபயர் சர்வீஸும் எனக்கு கீழே தான் இருந்தது. ஏன்னா எல்லாம் முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டில் தான், முனிசிபாலிட்டியில் தான் ஃபயர் சர்வீஸில் இருக்கும். அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல நாங்கள் வந்து ஒரு ஃபயர் சர்வீஸ் வேணுங்கிறதுக்காக நிலம் ஆர்ஜிதம் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். அப்போ நிலம் ஆர்ஜிதம் பண்ணணும்னு முடிவு பண்ணும் பொழுது அந்த மந்திரி வந்து, எனக்கு ரெண்டு அமைச்சர்கள் இருந்தாங்க. இது முனிசிபல் அஃபேர்ஸ் பார்த்துக்கிற ஒருத்தர், ஃபயர் சர்வீஸ் மட்டும் பார்த்து இன்னொருத்தர். அந்த ஃபயர் சர்வீஸ் பார்த்துக்கிற அமைச்சர் என்கிட்ட வந்து சொன்னார், அந்த நிலத்தை ஆர்ஜிதம் பண்ண வேண்டாம்னு சொல்லி சிஎம் சொல்லிட்டாரு, பண்ணாதீங்க அப்படின்னாரு. உடனே நான் வந்து சொன்னேன், இல்லையே நான் அந்த மாதிரி பார்க்கல, சிஎம் அப்படி சொன்னதா தெரியலன்னு. என்கிட்ட சொன்னாரு அப்படின்னாரு. நான் சொன்னேன், அவர் என்கிட்ட சொல்லணும், உங்ககிட்ட சொன்னா நான் அதுபடி நடக்க முடியாது, அல்லது அவர் ஃபைலில் கையெழுத்து போட்டு எனக்கு அனுப்பணும். இது ரெண்டுமே இல்லைங்கும் போது நில ஆர்ஜித முயற்சி தொடர்ந்து நடக்கும். அப்புறம் வெளிப்படையாக சொன்னேன், யார் நிலத்தை எடுக்கணும்னு நினைக்கிறோமோ அவர் உங்களுக்கு நல்ல நண்பர்னு எனக்கு தெரியும் சார், அதுக்காக இதெல்லாம் சொன்னீங்கன்னா பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் தான் பார்க்க முடியும். உடனே அவர் சீஃப் சீஃப் செக்ரட்டரி கம்ப்ளைண்ட் பண்ணார், இந்த செயலாளர் வந்து எந்த காரியமே சரியா செய்யறதில்லை அப்படின்னு. அது சிஎஸ்ஏ வந்து ஈவினிங் என்கிட்ட சொன்னார். உடனே சிஎஸ் சொன்னாராம், நிஜம்தான் நீங்க சொல்றது, நீங்க நினைக்கிற மாதிரி நல்லா அவர் எதையுமே செய்ய மாட்டேங்கிறார், நிஜம்தான். நான் பொதுவாக எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அவரும் எனக்கு ஆதரவா தன்னுடைய நிலைப்பாட்டை ரொம்ப உறுதியா சொன்னார்.
இன்னைக்கு இந்த இந்த இதுல வந்து விட்டு கொடுத்து போற அதிகாரிகளையே நாங்க மதிச்சதில்லை, நிர்வாகத்துல உள்ளவங்களை. ஏன்னா என் மேல என்ன என்னைக்கு வேணாலும் ஒரு அமைச்சர் வந்து நடவடிக்கை எடுக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையில உள்ளவங்களே விட்டு கொடுக்கற நாங்க வந்து மதிச்சதில்லை. ஆனா அப்படிப்பட்ட நிலைமையே இல்லாத ஒரு ஜுடிஷியல் ஆபீசர் மேல எந்த பொலிட்டிக்கல் ஆபீசர் வந்து நடவடிக்கை எடுக்க முடியும்? எந்த பொலிட்டிக்கல் அத்தாரிட்டி நடவடிக்கை எடுக்க முடியும்? பத்திரிகைகள் மேல என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? இப்ப இவங்கெல்லாம் வந்து இது மாதிரி கீழே போறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் மனசுல வந்து அச்சம் வந்து அதிகமா மேலிடுது. இதுக்கு மேல சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஓகே சார், நாளைக்கு பேசுவோம் சார். ரொம்ப நன்றி சார், வணக்கம்.
ஓகேங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.